வணக்கம் நண்பர்களே, இது Uzhavar Ulagam YouTube channel நிகழ்ச்சிக்கு தங்களை அனைவரையும் வரவேற்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உழவர் உலகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ள நல் உள்ளங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். இன்றைய வீடியோ பதிவு பார்த்திங்கன்னா ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நம்ம வந்து பூச்செடி வளர்ப்பு, அதாவது செண்டிப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கேந்திப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான மலர் சாகுபடி பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம உழவர் உலகம் யூடியூப் சேனலை இதுவரை யாரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருந்தீங்க அப்படின்னா அவர்கள் அனைவரும் தவறாமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை அழுத்திக் கொள்ளுங்கள். அப்போ தான் நாங்கள் போஸ்ட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கடைசியாக போட்ட பதிவு இதில் பார்த்தீங்கன்னா கடைசியாக நம்ம 2-3 இந்த தோட்டத்திலே நம்ம வீடியோ எடுத்து போட்டிருப்போம். அதாவது முருங்கை செடி வளர்ப்பு அல்லது தண்டுக்கீரை வளர்ப்பு, இந்த மாதிரி செடி முருங்கை இதெல்லாம் போட்டிருந்தோம், பார்த்துருப்பீங்க நீங்கள். அதை தொடர்ச்சியாக வந்து அவங்களே வந்து பார்த்திங்கன்னா இந்த செண்டிப்பூ வளர்ப்பு இதெல்லாம் இந்த செடியெலாம் வச்சுருக்காங்க. இதை நம்ம எப்படி வளர்த்துறாங்க, அதனுடைய முறைகள், அந்த என்ன மண்ணில் வரும் அப்படிங்கிறத பற்றி தகவலாம் நம்ம ஐயாட்ட கேட்டு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோ பார்த்தீங்கன்னா வெண்டை செடி, செடி முருங்கை மற்றும் தண்டுக்கீரை வளர்ப்பு. இந்த வீடியோலாம் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுத்துருக்கிறேன், பார்க்கலைன்னா அந்த வீடியோவையும் போய் பாருங்க. வணக்கம் ஐயா. நம்ம கடைசியாக பார்த்த பதிவில் வந்து நம்ம தோட்டத்தில் வரக்கூடிய கீரை வளர்ப்பு, முருங்கை செடி வளர்ப்பு இதெல்லாம் பார்த்தோம். இன்றைக்கி வந்து இந்த பூச்செடியெலாம் போட்டிருக்கிறீங்க. இதற்கான வளர்ப்பு முறை எப்படி, காலம், இது வந்து குறுகிய கால பயிரா, இது எந்த மாதிரி போடணும், எந்த காலத்து எந்த டைமில் போட்டால் இது நல்லா வரும் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா. இது வந்து எந்த மண்ணில் வரும் அப்படிங்கிறத பற்றி, இதற்கான மண் வகைகள் எது எதில் வரும் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
வணக்கம் நண்பர்களே. இன்றைய நிகழ்ச்சியில் செண்டிப்பூ பற்றி பார்க்க போகிறோம். இதை ஒரு சில இடங்களில் கேந்திப்பூ, செண்டி மல்லி இப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு கோடை பயிர். இந்த பயிர் வந்து களிமண்லையும் விளையும், மணல் ஜாரிலையும் விளையும், நம்ம வீட்டு தோட்டங்கள்லையும் பயிர் பண்ணலாம். இந்த பயிருடைய ஆயுள் காலம் வந்து 90 நாள்லேருந்து 120 நாள் வரைக்கும் இதனுடைய ஆயுள் காலம்.
அப்படியே இந்த பூக்கள்லாம் பார்க்குறதுக்கு மிகவும் ரம்மியமாக ரொம்ப அழகாக இருக்குது. இதோட நடவு முறை எப்படிங்க? இதை வந்து கன்றாக வாங்கிட்டு வரீங்களா, இல்லை விதை மூலமாக பண்ணுறீங்களா, அல்லது பார்த்தீங்கன்னா இதில் ஏதோ பார்லாம் பிடிச்சிருக்கீங்க, இதுக்கான அளவு எவ்வளவு, இப்போ ஒரு குழிக்கு வந்து எவ்வளவு நமக்கு கன்றுகள் வாங்கினா தேவைப்படும், இந்த மாதிரியான தகவல் கொஞ்சம் சொல்லுங்கள். அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதற்கான உரம் எப்படி போடுறது, அல்லது தண்ணியோட அளவு பாய்ச்சறது எப்படி, இது போடுறதுக்கு முன்னாடி நம்ம மண்ணை வளப்படுத்துறதுக்கு என்னென்ன மெத்தட்லாம் பண்ணணும் அப்படிங்கிற தகவல்லாம் கொஞ்சம் நம்ம நேயர்களுக்கு கொஞ்சம் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இந்த கன்றை நடுவதற்கு இந்த மண்ணை வளப்படுத்தணும். வழக்கம் போல் மண்ணை வந்து புழுதிப்படுத்திட்டு இயற்கை உரம், அதாவது தொழு உரம், வேப்ப புண்ணாக்கு, மண்புழு உரம் இதெல்லாம் நம்ம பரப்பிட்டு இதை பார் பிடிச்சிடணும். 3 அடிக்கு 3 அடி பார் பிடிக்கணும். இந்த பார் பிடிக்கிறது எதுக்குன்னா தண்ணி பாய்ச்ச வசதியாக இருக்கும். அதில் இந்த கண்ணை ஒரு அடிக்கு ஒரு அடி ஒவ்வொரு கண்ணை நடணும். இந்த செடி வந்து 100 குழிக்கு 5000 கன்று தேவைப்படுது. இந்த 5000 கன்றும் நாங்கள் ஒசூரில் வாங்குகிறோம். ஒரு கண்ணோட விலை வந்து 1 ரூபா 50 பைசாவிலேருந்து 2 ரூபா வரைக்கும் கிடைக்கும். இந்த கன்று வைத்து 10ஆம் நாள் ஒரு கொத்து கொத்தி விடணும். அடுத்து 20ஆம் நாள் ஒரு கொத்து கொத்தி விடணும். கொத்தி விட்டு தண்ணீர் விடணும். அதன் பிறகு ஈரப்பதத்தை பொறுத்து வாரம் ஒரு முறையோ இரு முறையோ தண்ணீர் விடணும். அந்த மாதிரி தண்ணீர் விட்டோடனையும் 45ஆம் நாள் மொட்டு வைக்கும். அதுலேருந்து 15 நாள் கழித்து பூ பூக்க ஆரம்பிச்சிடும். 60வது நாள் பூ பூக்கும். இந்த பூ 60ஆம் நாள்லேருந்து தொடர்ந்து தினசரி 5 நாளைக்கு எடுக்கலாம். ஒரு நாளைக்கு 100 கிலோ வீதம் 5 நாளைக்கு 500 கிலோ நமக்கு பூ கிடைக்கும். இந்த 5 நாள் தொடர்ந்து எடுத்ததுக்கு பிறகு ஒரு வாரம் இடைவெளி விட்டு அது மாதிரி நம்ம வந்து 90 நாள் வரைக்கும் அது மாதிரி இடைவெளி விட்டு ஒரு வாரம் இடைவெளி விட்டு 5 நாளைக்கு ஒரு முறை எடுத்துக்கிட்டே இருக்கலாம். அது 90 நாள்லேருந்து 120 நாள் வரைக்கும் நமக்கு அந்த மகசூல் கிடைக்கும்.
ஓகேங்க ஐயா, இது ஒரு மாத காலத்துக்கு பூ வந்து 5 நாளைக்கு ஒரு முளைக்கு எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறீங்க. இந்த பூவை எடுத்ததுக்கப்புறம் இதற்கான விற்பனை வாய்ப்பு எப்படி, நீங்கள் இதை விற்பனை எப்படி பண்ணுறீங்க, இதோடைய விலை என்ன விலை போகுது, இதற்கான மார்க்கெட் ரேட்டு என்ன இருக்குது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா.
இந்த பூவை வியாபாரிகள் வந்து எங்ககிட்ட 10 ரூபாயிலேருந்து 20 ரூபா இல்லை கால சூழ்நிலைக்கு ஏற்ப இது விலை 100 ரூபா வரைக்கும் எடுத்துக்கிறாங்க. இந்த பூவோட பயன்பாடு வந்து மாலை கட்டுவதற்கு பயன்படுது.
இந்த பூக்கள் பார்த்தீங்கன்னா மாலை கட்டுறதுக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப பயன்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதோடைய பயன்பாடு பார்த்தீங்கன்னா விலை பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் போகக்கூடிய, அதாவது அந்த சீசனல் பொறுத்து போகும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பயிர் சாகுபடி காலம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாதத்துலேயே முடிஞ்சிருது. பார்த்தீங்கன்னா 3 மாதத்துலேருந்து பூக்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாத காலம் இந்த பூக்களை பறித்து நம்ம விற்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் இந்த பூக்களுக்கு பார்த்திங்கன்னா தண்ணீர் பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவான தண்ணீர் செலவு இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்கிறார் ஐயா. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பூக்கள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. நல்லா க்ரீன்னஸில் பார்த்திங்கன்னா எல்லோ கலர் பூக்கள் நீங்கள் வந்து வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. பூக்கள் விற்பனையெல்லாம் பார்த்திங்கன்னா எப்போ எந்த சீசனில் அதை பார்த்து நம்ம பயிர் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கான லாபம் விவசாயத்தில் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓகே நண்பர்களே, உழவர்களும் யூடியூப் சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். எப்போதும் நல்ல தகவல்களை உங்களுக்கு வீடியோவாக பதிவு செய்து தருகிறோம். மற்றும் மானிய திட்டங்கள் பற்றி நம்ம கொஞ்ச நாள் இப்போ இந்த வீடியோ போடல, திரும்ப வரக்கூடிய திட்டங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு உங்களுக்கு அதற்கான பதிவுகளும் இது போன்ற விவசாயம் சார்ந்த தோட்டங்கள் சார்ந்த பதிவுகளும் தொடர்ந்து நமது சேனலில் ஒளிபரப்பாகும். எப்போதும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்திக் கொள்ளுங்கள். அப்போ தான் நாங்கள் ஏதாவது வீடியோ போஸ்ட் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இல்லைன்னா நீங்கள் வீடியோ பார்க்குறது வந்து மிஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அனைத்து நண்பர்களும் உழவர்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இதுவரைக்கும் இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் ஒரு கண்டிப்பாக ஒரு பயனுள்ள வீடியோ வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கொள்கிறேன், நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ள அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கோடான கோடியை நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா சப்ஸ்கிரைபர் இல்லாமல் எந்த சேனலுமே இல்லை. நன்றி. ஓகேங்க ஐயா, இது வரைக்கும் நம்ம நேயர்களுக்கு இந்த சாகுபடி முறைகள், எப்படி பூவை விற்க போகிறீங்க, இந்த மாதிரியான தகவல் எல்லாமே விரிவாக கொடுத்தீங்க. இதுபோல் நாங்கள் இன்னொரு வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு சந்திக்கிறோமுங்க ஐயா. இப்போது விடைபெற்றுக் கொள்கிறோம். இது வரைக்கும் தகவல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றிங்க ஐயா. மீண்டும் இன்னொரு முறை பார்க்கலாம்.
வளர்க விவசாயம், வாழ்க பாரதம். நன்றி, வணக்கம்.
ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் நிறைய நண்பர்களுக்கு வந்து கமெண்ட்டில் சரியாக பதில் சொல்ல முடியல, மன்னிச்சுக்கோங்க. இனிமேல் கரெக்டாக நான் வந்து கமெண்ட் பார்த்தேன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஓகே நண்பர்களே, இதுபோல் இன்னொரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன். வாழ்க தமிழ். நன்றி, வணக்கம்.
என்றும் ஏற்பின்னது உலகம் அதனால் உழந்தும் உழவே தலை.